வணக்கம் sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ ஒவ்வொரு மாதம் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சூரிய பெயர்ச்சிக்கும் நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்கிறத சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கும்போது, ரிஷபராசி உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் 12இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து 2, 5ஆம் அதிபதியான புதன். ஸோ புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்கும்போது நிறைய குழந்தைகளோட முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா கலைஞர்கள் வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது, சூப்பராக இருக்குங்க. மூன்றாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்கள் கொடுத்து பெரிய அளவில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நான்காம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், புதிய வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து 2இல் இருக்கும்போது குழந்தைகள் ஏதாச்சும் வீட்டுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் பொருளாதார ரீதியில் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வந்து கடன் அடைகிறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நடக்குங்க. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சில நேரங்கள் வந்து சின்ன சின்ன கடன்கள் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அலைச்சல்கள் என்பது நாளைக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பாசிட்டிவாக பெரிய ஒரு லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து 4இல் இருக்கும்போது நிறைய நிறைய விஷயம், ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான யோகங்களும், நல்ல ஒரு பூமி சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களும், நல்ல ஏற்றங்களும், நல்ல ஒரு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா 2இல் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஏடாகூடமாக பேசி கொஞ்சம் வந்து சலசலப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறதுனாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. ஒன்பதாம் அதிபதியான சனி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 11இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம், நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான, அப்பா அப்பா சார்ந்த சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள், சின்ன சின்ன ஒரு பராமரிப்பு வேலை, வண்டி வாகனம் சர்வீஸ் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள். இதுமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது? ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி, அந்த சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்னதாக தடங்களாக இருக்குது, இந்த மாதிரி தாயார் வந்து பிரிஞ்ச தாயார் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து ஏதாச்சும் இடர்பாடுகள் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலான்னா மொச்சைப்பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு உங்கள் ஒய்ஃபோடு போயிட்டு ஏதாச்சும் துணி எடுத்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இதில் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்காருங்க. ஸோ 7ஆம் தேதி 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து வாக்குவாதங்களை ஏதாவது நடக்கிறமான ஃபீல் இருந்ததுன்னா ஒரு பரிகாரம்னு சொல்ல போகும்போது செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அரிசி வாங்கி கொடுக்க நல்லது. யாராவது கஷ்டப்படுறவங்களும் அரிசி வாங்கி கொடுக்க, சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் நல்ல ஒரு பரிகாரமாக அமையுங்க. ஸோ இது பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி வந்துடும். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கார். ஸோ 10ல் உள்ள ராகு வந்து பிரம்மாண்டமான தொழில்கள் ஏதாச்சும் பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்கள், பெரிய பொருள் பெரிய லெவலில் வந்து பண்ணணும், பெரிய பிஸ்னஸ் பண்ணுங்கிற எண்ணங்களும் ஆவலையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதில் வந்து ஏதாச்சும் இடர்பாடுகளோ ஸோ கொஞ்சம் வந்து ஒரு டஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலான்னும் போது, ஸோ ராகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து சூரிய நமஸ்காரம் டெய்லி வந்து காலையில் வந்து சூரியனை பார்த்து வணங்குதல், இல்லைனா வந்து ஒரு ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறதும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது 2ல் இருக்காங்க. ஸோ 8ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஸோ எடாகுடமாக பேசுறது, நண்பர்கள் விஷயங்கள், மூத்த சகோதரர் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பட் இதில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து இதுக்கான பரிகாரம்னு சொல்லும் போகும்போது நீங்கள் வந்து ஏதாச்சும் மொச்சப்பயிர்கள் யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம். ஸோ எந்த கிழமையில் வாங்கி கொடுக்கலாம்னு போது வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி வியாழக்கிழமைகள் வந்து மொச்சைப்பயிர்கள் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா திருமணம் ஆகாத யாருக்காச்சும் வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒய்ஃபோட போயிட்டோ இல்லை ஒரு அம்மாவோட சேர்ந்து ஏதாச்சும் துணிமணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது ஒரு நல்ல ரிசல்ட்டாக கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துருங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து நல்ல லாபத்தில் இருக்கும், பெரிய அளவில் வந்து வெற்றிகள், பெரிய லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல வெளிநாடு பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வரலாம் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிகாரம்னு சொல்ல போகும்போது ஏதாச்சும் அன்னதானம் பண்ணுறது, அரிசி வாங்கி கொடுக்குறது, யாராவது கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் அரிசி வாங்கி கொடுக்கலாம், உங்களுக்கு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்கணும். புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் உள்ள புதன் வந்து நல்ல ஒரு கலைஞர்களுக்கு வந்து பெரிய வாய்ப்பு, குழந்தைகள்லாம் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மென்மையான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னா எள்ளு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை தானம் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாச்சும் ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஏதாவது துணிமணி எடுத்து கொடுக்குறது, வயதானவர்கள் மூதாதையர்களுக்கு வந்து ஒரு துணிமணி புடவை எடுத்து கொடுக்குறதுனால நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் வந்து ரிஷப லக்னமாக வந்து புதன் தசா புத்தி வந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டிலும் சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குதுங்க. ஸோ அது ரிஷப லக்னமாக இருந்து கேது தசா புத்தி வந்துருங்க. ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்குங்க. ஸோ அதனால் வீடு பராமரிப்பு வேலைகள், வண்டி வாகனம், சின்ன சின்ன சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கேதுக்கான பரிகாரமான விஷயங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பச்சைப்பயிர் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஸ்கூல் நோட் புக்கோ பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி. அந்த சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலையில் சின்ன சின்ன அலைச்சல்கள், சின்ன சின்ன விரயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இதுக்கான பரிகாரம்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு டஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அரிசி வாங்கி கொடுக்குறது, ஏதாச்சும் வந்து ஒரு குழந்தைங்க கஷ்டப்படுறவங்க வந்து ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம். ஸோ எந்த கிழமைகளில் வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகள் வந்து இந்த விஷயம் பண்ணிங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பிரார்த்தனை, டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களும், அதுவும் மனசார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு 3 கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த 4 ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த 4 ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்லே இருக்கும், ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம் என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த 4 ராசியில் வந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலம்ங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும், சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த 4 ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி, ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த 4 ராசிகள் வந்து ஸ்திர ராசி. ஸோ இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த 1 hour நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண 10லேருந்து 11 வச்சுக்கோமே, அந்த 10லேருந்து 11 அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு 27 முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க, ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விடாது. இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது 4 ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும், சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.